நேற்று ஒரு அண்ணன் ஒரு பாட்டு கேட்டிருந்தாங்க, மாமா உன் பொண்ணை கொடுன்ட்டு. அந்த பாட்டு படிக்கேன். ஏன்னா கொஞ்சம் கேளுங்க. அதுமாதிரி உங்களுக்கு வேண்டிய பாட்டெல்லாம் திருப்பி நீங்கள் சொல்லுங்கள், நான் படித்து அனுப்புகிறேன். ஊருக்குள்ள என்னை பற்றி கேட்டுக்கோங்க, நல்ல புள்ள உத்தமனா வாழ்ந்து வந்த, தப்பு தண்டா ஏதும் இல்லை, மாப்பிள்ளனா யோகியந்தான், நீங்க செஞ்ச பாக்கியந்தான். யாருக்கும் தெரியாம நான் தாலியை கட்டவும் மாட்டேன், நியாயத்தை மறைக்காம நான் உன்கிட்ட தானே கேட்டேன். உன் பொண்ணோட பேச அட என்னோட ஆசை, அட மாமாவே சொன்னா கேளு, மாமா உன் பொண்ண கூடு, ஆமா சொல்லி போடு, அட சாமி போட்ட முடிச்சு இதுதான்டா மூணு முடிச்சு, மேலே கொட்டணும் தாள தட்டணும் நேரம் வந்துடுச்சு, இந்த ஊரு உலகம் சேர்ந்து எனக்கு மாலை தந்துடுச்சு, மாமா உன் பொண்ண கொடு. நன்றி, நன்றி, நன்றி.